Arulamudham.
Guruji, நம்முடைய வேத புருஷர்கள், ஆச்சாரியர்கள், நாயன்மார்கள் ஒரு ஒரு திருநட்சத்திரத்துல அவர் அவர்கள் அவதரித்திருக்கிறார்கள். நம்ம சுகபிரம்ம மகரிஷி வந்து திருவோண நட்சத்திரத்துல வந்து அவதரிச்சிருக்கார். ஆஹ் என்ன தாத்பரியம் குருஜி? அவர் திருவோண நட்சத்திரம் தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்ததற்கு என்ன தாத்பரியம்?
நாம் ஒவ்வொருவருமே எல்லோருமே ஒரு திரு ஒரு நட்சத்திரத்தில் அவதரிப்போம். ஆனால் நமக்கு அவதாரம் என்று கிடையாது, பிறப்பு என்று சொல்லுவோம். என்ன? ஆனால் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இல்லை இறைவன், இவரெல்லாம் இறைவன் பிறந்தால் அது அவதாரம். அதே மாதிரி மகான்களும் வந்து அவதாரம் என்று சொன்னால் இறங்கி வருதல் என்று பொருள். அவதாரம் என்பது சொல்லுக்கு இறங்கி வருதல் என்று பொருள். அப்போ அவள்லாம் குரு மகான்கள், ஆச்சாரியர்கள், ரிஷிகள், தெய்வங்கள் இவாள்லாம் பூமியில வரும்பொழுது இறங்கி வரா விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு. அதனால அதுக்கு அவதாரம் என்று பெயர். அப்ப அந்த அவதார திருநாள், அதைத்தான் அவளுடைய அவதார திருநாள் என்று சொல்கிறோம். அப்போ இறங்கி வருகின்ற பொழுது அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அந்த அவதாரத்தை எடுக்கிறார்கள், என்ன காரணத்திற்காக இந்த பூமியில் அவர்கள் வந்து உதிக்கிறார்கள், உதிக்கிற பிறக்கிறார்கள், உதிக்கிறார்கள். ஏன்னா எப்படின்னா சூரியன் உதிக்கிற மாதிரி உதிக்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் உதிக்க உதிக்கிறார், மறைவு, மறுபடியும் உதிக்கிறது என்று அர்த்தம். ஏன் உதிக்கிறார்கள் என்று சொன்னால், சூரியன் உதிக்கிறான், அப்புறம் மறைவான், மறுபடியும் உதிப்பான். அப்ப அவர்கள் அடிக்கடி அவதாரம் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள், பூமியில் வந்து பிறந்து கொண்டே இருப்பார்கள் என்று அர்த்தம். ஆனால் சுகப்பிரம்ம மகரிஷி அவர் ஒரு ஜீவன் முக்தர். ஒரு இன்றைக்கும் நம்முடைய நாடிகளிலே நிறைய நாடிகள் இருக்கிறது. ஆனால் சுகப்பிரம்ம மகரிஷி, காக புஜண்டர் மகரிஷி, ப்ருகு மகரிஷி, இந்த மூன்று மகரிஷிகளை சொல்லுகின்ற நாடி ஜோதிடத்திற்கு ஜீவநாடி என்று பெயர். அது மாதிரி ஜீவன் என்றைக்குமே இந்த ஜீவன் இங்கேயே இருக்கும். அது மாதிரி சுகப்பிரம்ம மகரிஷி திருவோண நட்சத்திரத்தன்று ஏன் அவதரித்தார் என்று சொன்னார், திருவோணம் என்பது பெரு பெருமாளுடைய நட்சத்திரம், விஷ்ணுடைய மகாவிஷ்ணுடைய நட்சத்திரம். அதனால்தான் நட்சத்திரங்களிலே இரண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திரு என்கின்ற அடைமொழி. ஒன்று திருவாதிரை சிவபெருமான் அவதரித்தது, இன்னொன்று பெருமாள் அவதரித்த திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரம் என்பது இது சந்திரனுடைய நட்சத்திரம். அதுவும் இந்த ஆணி மாதம் என்பது உத்தராயணத்தில் வரக்கூடியது. இந்த உத்தராயணத்தில் வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரம், இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்திலே அவர் காந்தர்வ ஸ்திரீயுடைய தாயாகத்தானே கொண்டு பிறந்தார். இந்த காந்தர்வர்கள் வழிபடக்கூடியவர் யார் தெய்வம் எதுன்னா சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திரன். ஒரு பக்கம் பெருமாளுடைய அம்சமாக வந்தவர் சுகபிரம்ம மகரிஷி.
அது ஒரு பக்கம். அதனால் திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தார் பெருமாள் அவதரித்த நட்சத்திரத்தில். இன்னொரு புறம் அவர் அவத அவர் பிறந்தது கந்தர்வ ஸ்திரீ. இந்த கந்தர்வர் வழிபடக்கூடிய தெய்வம் யார் என்று சொன்னால் சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திரன். எனவே அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் எது என்று சொன்னால் ரோகிணி அஸ்தம் திருவோணம். ஸோ அந்த திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்ததற்கு அதுவும் ஒரு காரணம்.
நன்றி குருஜி. குருஜி, சுகபிரம்ம மகரிஷியை ஏன் ஜீவன் முக்தர்னு சொல்றோம் குருஜி? ஜீவன் முக்தர்னா என்ன குருஜி?
அதாவது நம்முடைய சனாதன தர்மத்துல எல்லாருமே பிறந்த அத்தனை ஜீவன்களும் அவருக்கு சாஸ்வத எது? மோட்சம், முக்தி தான். அந்த பிரம்மத்தை போய் அடைஞ்சிடணும், முக்தி அடைஞ்சிடணும். பூமியில பிறந்தாச்சுன்னு சொன்னா முக்தி அடைஞ்சிடணும். இல்லைன்னா புனரவி மரணம், புனரவி ஜனனம், இந்த சுழல்ல பிறவி சுழல்ல சுத்திகிட்டே இருப்பான். அப்ப அந்த மோட்சம், அந்த முக்திங்கிறது தான் சாஸ்வதமான ஒன்று. அப்ப அந்த சாஸ்வதமான நிலை அடையணும்னு சொன்னா அதுக்கு பிறந்தாச்சுன்னு சொன்னா, அப்ப நம்மெல்லாம் பிறந்துட்டோம்னு சொன்னா பிரம்மச்சரியம், கிரகாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் போய் அதுக்கப்புறம் தான் அந்த முக்தி அடைய முடியும். ஆனா இன்னைக்கு இந்த நான்கு ஆசிரமங்களையும் முறையா கடைபிடிச்சா தான் அந்த முக்திக்கு போக முடியும், மோட்சத்தை அடைய முடியும். அந்த நான்கு ஆசிரமங்களையும் அந்த ஆசிரமத்தினுடைய பிரம்மச்சரிய தர்மத்தை கடைபிடிக்கணும், கிரகாசிரம தர்மத்தை கடைபிடிக்கணும், வானப்பிரஸ்த தர்மத்தை கடைபிடிக்கணும், கஷேத்ராடனம் போகணும், அதுக்கப்புறம் சன்னியாச தர்மத்தை கடைபிடிக்கணும். கணவன் மனைவியே இருந்தால் கூட தொண்ணூறு வயசுக்கு மேலே அவள் சன்னியாசியா தொடாமல் ஒருத்தரத்தை தொடாமல் சன்னியாச தர்மத்தை கடைபிடிக்கணும். பிரம்மச்சரியத்தில் தனியாக இருக்கிறது, கிரகாசிரமத்தில் கணவன் மனைவி கூடி இருக்கிறது, குழந்தைகளை பெற்றுக்கொள்வது. அதன் பிறகு அறுபது வயதுக்கு மேலே வானப்பிரஸ்தம் சொல்லக்கூடிய கணவன் மனைவியும் குழந்தைகளெல்லாம் பேரன் பேத்தியெல்லாம் விட்டுட்டு ரெண்டு பேரும் வானப்பிரஸ்தம் சொல்லி சேத்திராடனங்களை கிளம்பிடணும். ஸோ கிளம்பிட்டு அதற்கு பிறகு என்ன பண்ணணும்? அதன் பிறகு தொண்ணூறு வயசுக்கு மேலே அவர்கள் இருவர் சேர்ந்து இருந்தால் கூட ஒருவரை ஒருவர் தொடாமல் வாழ வேண்டும். சன்னியாச தர்மத்தை கடைபிடித்து அந்த தம்பதியராக வாழ்ந்து கடைசியில் மோட்சத்தை அடைய வேண்டும். அப்பதான் வாழ்க்கை முக்தி கிடைக்கும். இதுதான் நம்முடைய சனாதன தர்மம் ஒரு முக்தி நிலையை சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்த முக்தி அடைவதற்கு இன்றைக்கு கலியுகத்தில் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஆனால் பிறக்கும் பொழுதே அந்த முக்தி நிலை அப்படி என்பது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ கிடைக்கணும்னா சொன்னால் வாழணும் ஒன்று தெய்வமாக இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு ரிஷி பரம்பரையில் அவதரிச்சிருக்கணும். அதனால தான் பரமசிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்ததுனால சுப்பிரமணியருக்கு அந்த ஜீவன் முக்த நிலை கிடைச்சது. மீனாட்சிக்கு பிறக்கும் பொழுதே அந்த ஜீவன் முக்தி நிலை கிடைச்சது.
சுகப்பிரம்ம மகரிஷி ரிஷி வம்சத்துல பிறந்ததுனால அவருக்கு அந்த ஜீவன் முக்தி நிலை கிடைச்சது. பிறக்கும்போது ஜீவன் முக்தி நிலை என்று சொன்னால் பிறக்கும் பொழுதே பற்றற்ற நிலை. இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது, பிறக்கும் போது ஒன்றை பார்க்கறது, ஒரு பொருளை பார்க்கறது, தொடுறது, வாயில் வைக்கிறது, இல்லை ஒரு பொண்ணை தட்டுறது, எதி எட்டுறது, தட்டி உதைக்கிறது, மறுபடியும் த தேவை அது போகிறது, இதெல்லாம் அந்த பொருள் மேலே உள்ள ஒரு பற்று ஈர்ப்பு, இனம் புரியாத பற்று ஈர்ப்பு. வளர்ந்த பிறகு ஒவ்வொன்றிலையும் பற்று ஏற்படுது. பால்ய பற்று, யௌவன பற்று, பிள்ளை பற்று, மனைப்பற்றுன்னு ஒவ்வொரு பற்றுக்களாக போயிட்டே இருக்கிறது போயிட்டே இருக்கிறது. அதனால தான் ஒரு பற்று, இரு பற்று, முப்பற்று, நாற்பற்று, ஐம்பற்று, அறுபதாவது வயசுக்கு கிரகாசிரம் முடியும் போது அறுபற்று என்று பெயர். அதனால் இந்த பற்றுக்கள் இல்லாத ஒரு நிலை. அதனால தான் கீதையில் வந்து பகவத்கீதையில் அர்ஜுனன் கேட்குறான், அர்ஜுனா கிருஷ்ணா உனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்குறான். கேட்கும் பொழுது கிருஷ்ணர்கிட்ட வந்து நீயே சொல்லு அர்ஜுனா எனக்கு யாரை பிடிக்கும்னு சொல்கிறான். அப்போ அர்ஜுனன் சொல்கிறான், என் பரமேஸ்வரனை பிடிக்குமா, ருத்ரனை பிடிக்குமா, பிரம்மாவை பிடிக்குமா, நாரதரை பிடிக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டுகிட்டே வரான். கேட்டுட்டே தலையாட்டிகிட்டே வரார். இல்லை இல்லை அப்படி அவன் கடைசி நீயே சொல்லு கண்ணான்னு சொல்கிறார். சொல்லும் பொழுது சித்தப்பிரக்ஞன்னு ஒன்று சொல்கிறார். எவன் ஒருவன் இன்பத்தையும் துன்பத்தையும் பற்றற்ற நிலையில் இருக்கிறானோ அவனே எனக்கு பிடித்தமானவன் சொல்றார். அந்த பற்றற்ற நிலைதான் ஜீவன் முக்தி நிலை. அந்த பிறக்கும் பொழுதே அந்த பற்றற்ற நிலையுடன் பிறந்தவர்கள் தான் சுப்பிரமணியர், மீனாட்சியும் சுகபிரம்ம மகரிஷி. அதனாலதான் ரிஷிகள்ல சுகபிரம்ம மகரிஷி மிக உயர்ந்த நிலை. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு அந்த உடை கூட கிடையாது, நிர்வாண கோலத்தோடையே இருப்பார். நிர்வாண கோலத்தோடையே இருப்பார். அந்த உடையில் கூட பற்று இல்லை. அந்த உடை இருக்கு போடணும் போடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் கூட சிந்தையில் இல்லாத நிலை. இதுதான் அந்த அந்த பெருநிலைன்னு சொல்லக்கூடிய நிலை, ஜீவன் முக்த நிலை. அப்பேற்பட்ட நிலை உடையவர் தான் சுகபிரம்ம. இதைத்தான் ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்றாங்க.
நன்றி குருஜி.
பிறக்கும் போதே முக்தி அடைந்து விடுறாங்க. ஆமா, இருந்தாலும் அவர்கள் அந்த பிறந்ததனால் அந்த பிறவி கடனை கழிப்பதற்காக, அந்த அந்த அவதார நோக்கத்திற்காக, எந்த அவதார நோக்கத்திற்காக அவர்கள் இறங்கி வந்தார்களோ அந்த அவதார நோக்கத்தை நிறைவேறுவதற்காக அவர்கள் முக்தி அடைந்தாலும் இங்கே நித்தியவாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். Arulamudham.